வணக்கம். நம்ம இன்னைக்கு WIN WIN TNPSC சேனலில் இந்திய தேசிய காங்கிரஸ் இதை யார் உருவாக்குனாங்கன்றதெல்லாம் பார்க்கலாம். காங்கிரஸ் எப்படி உருவாகியிருக்கோன்னா, இந்திய மக்கள் வந்து நிறைய பேர் படித்து நிறைய ஒரு ஒரு நல்ல கிளாரிட்டிக்கு வந்திருப்பாங்க. அதாவது முதல்லலாம் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, ஒயிட் பீப்புள் தான் ரொம்ப ப்ரில்லியன்ட், அவங்களுக்கு தான் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, அவங்க ஆட்சி செய்கிறத நம்ம ஏற்றுக்கணும், அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கணுன்ற மனநிலையில் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் பாரதியார், இன்னும் நிறைய பேர் எல்லா இடத்துலையுமே இந்தியா முழுக்க உள்ள எல்லா மாநிலங்கள்லேயும் ஒரு படிப்பு அறிவு அப்படின்னு கூட சொல்லலாம். அது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் உலக போரில் நடந்த நிகழ்வுகளும் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கும். ஒரு சின்ன நாடான ஜப்பான் எப்படி ரஷ்யாவுக்கே பயமுறுத்தியிருக்கு அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்த்துருப்பாங்க. அப்போ அவங்க என்ன செஞ்சுருப்பாங்கன்னா, நம்மளும் வந்து இவ்வளோ பேர் இருக்கோம், நமக்கும் சுதந்திரம் வேணும் அப்படின்ற மனநிலைக்கு மாறி நிறைய போராட்டங்கள், ரெவல்யூஷன் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் தான் காங்கிரஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எதுக்காகனா, இது ஒரு சேஃப்டி வால்வ் மெத்தடுன்னு சொல்கிறாங்க. எதுக்குன்னா, ஒரு ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, அந்த இடத்துல இந்த சேஃப்டி வால்வை ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா இதை வந்து என்ன செய்யலாம், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ரெஷர் இறங்கிடும்ல, அது மாதிரி தான் இதை ஆரம்பிக்கிறாங்க. அதாவது காங்கிரஸுன்ற ஒரு கட்சி இருக்குது, இல்லை ஒரு காங்கிரஸுன்னு ஒரு பார்ட்டி இருக்குன்னா அவங்க மூலிமா மக்கள் வந்து நம்மக்கிட்ட பேசுவாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு செய்கிற மாதிரி கொஞ்சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு, லெஜிஸ்லேஷன்ஸ்லாம் அவங்களுக்கு ஃபேவர் பண்ணுற மாதிரி பண்ணலாம். இப்படி மக்களோட சீற்றத்தை குறைக்கலாம். இந்த மனநிலையில தான் இந்திய தேசிய காங்கிரஸை தொடங்கியிருப்பாங்க. இதை ஆரம்பித்தவர் யாருன்னா டஃப்ரீன் பிரபு. இவர் எந்த காலத்தில், இவர் வைசியராக இருந்த காலகட்டத்தில் தான் இவரோட ஐடியாவில் தான் இதை ஆரம்பிச்சிருப்பாங்க. இதை ஆரம்பித்தவர் யாருன்னா Allan Octavian Hume. Allan Octavian Hume எந்த வருஷத்துலனா 1885. இதை ஆரம்பித்தவர் ஒரு ஆங்கிலேயர் தான். ஏன்னா இந்திய மக்களோட மனநிலையிலேருந்து மாற்றங்களை பார்த்து ஆரம்பித்தார். ஆனால் இதில் உறுப்பினர்களாக நிறைய இந்திய மக்கள் தான் இருப்பாங்க. 1855இல் இதை ஆரம்பித்த உடனே எங்கே ஆரம்பித்தாங்கன்னா பம்பாயில் தான். மீட்டிங்கும் அங்கே தான் ஆரம்பித்தாங்க. எப்போனா டிசம்பர் 28. இந்தியா முழுவதுமாகவுமே மொத்தமாக 72 பேர் தான் இந்த மாநாட்டுக்கு போயிருந்தாங்க. அந்த 72 பேர்லேயும் 21 பேர் யாருன்னா சென்னை மாகாணம் தான். சென்னை மாகாணத்துலேருந்து போனவங்க தான். சரியா? அடுத்து இதில் ஒரு முக்கியமான ஒரு டேப்லர் காலம் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், இல்லை ஒரு ஷார்ட்ஸாக போடுறேன், பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம இந்திய தேசிய காங்கிரஸ்குள்ளே போகலாம். இதில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து பங்கேற்றவர்கள் யாருன்னா 16. அது என்ன 21 பேர் சென்னை மாகாணம், தமிழ்நாட்டிலேருந்து 16 பேருனா அப்போ வந்து ஆந்திரா, கேரளா, கர்நாடகம் கூட சில பகுதிகள் கூட சென்னையில் தான் இருந்தது. அடுத்து தமிழ்நாட்டு பிரதிநிதிகள் அனைவரும் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா சென்னை மகாஜன சங்கத்தின் சார்பாக சென்றவர்கள் தான். சென்னை மகாஜன சங்கம் தெரியும் இல்லையா? அதை ஆரம்பித்த அதில் இருந்த உறுப்பினர்கள் தான் தமிழக சார்பாக போயிருக்காங்க. இதில் முதல் காங்கிரஸ் மாநாட்டு தலைவராக இருந்தவர் யார்? WC Banerjee. இவரை இப்போ WC Banerjee, சரியா? நமக்கு சொல்லுவாங்க இல்லையா பானர்ஜி, நம்மளுக்கு வடிவேலு ஜோக் ஒன்று ஞாபகம் வரும். எவ்வளோ பெரிய ஒரு தலைவர் வந்து டக்குன்னு ஒரு காமெடியனுக்கு வச்சுட்டாங்க. சரி, ஓகே, உங்களுக்கு ஞாபகத்துக்காக சொல்கிறேன். WC Banerjee இவர் தான் வந்து முதன் முதல்ல நடைபெற்ற பம்பாய் மாநாட்டுக்கு தலைமை ஏற்று நடத்துகிறாரு. இதில் முதல் தீர்மானத்தை முன்மொழிந்த பெருமை யாருக்குன்னா எஸ் சுப்பிரமணிய ஐயர். இவர் யாருன்னா தமிழ்நாட்டு பிரதிநிதி. நம்ம சென்னை மகாஜனம் சங்கம் சார்பாக போயிருப்பார். இதில் ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டேவிட் அர்னால்டு காந்தி தனது ரவுலட் சத்தியாகிரகத்திற்கு தமிழ்நாட்டு தீவிரவாதிகளின் ஆதரவை நாடினார். டேவிட் அர்னால்டுன்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, காந்தி தனது ரவுலட் சத்தியாகிரகத்திற்கு தமிழ்நாட்டு தீவிரவாதிகளின் ஆதரவை நாடினார். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம தமிழ் மக்கள் என்ன செஞ்சுருக்காங்க, அதை ரொம்ப எதிர்த்திருக்காங்க. அதனால தான் இவர் அப்படி சொல்கிறார். காங்கிரஸின் மூன்றாவது மாநாடு, இரண்டாவது மாநாடு நடக்கலை. இரண்டாவது மாநாடு எங்கே நடந்துச்சுன்றது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். காங்கிரஸ்க்கு எத்தனை மாநாடு நடந்தது, அதுக்கு தலைவராக இருந்ததெல்லாம் ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். இப்போது மூன்றாவது மாநாடு ரொம்ப ரொம்ப TNPSCக்கு முக்கியமான கேள்வி. ஏன்னா இது நடந்தது சென்னையில். இதுக்கு தலைவர் யாருன்னா பக்ருதீன் தியாப்ஜி. இதில் 362 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய வளர்ச்சின்னு. இது திறந்தவெளி திடலில் அமைக்கப்பட்ட பந்தலில் நடைபெற்றது. அப்போது கன்னிமாரா பிரபு இம்மாநாட்டு பிரதிநிதிகளின் அனைவருக்கும் சிறப்பு விருந்தளித்து சிறப்பளித்தாராம். இந்த 362 பேருக்கும் கன்னிமாரா பிரபு தான் விருந்தளித்து சிறப்பளித்துள்ளார். அடுத்து 1920 நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராக CV விஜயராகவாச்சாரியும், 1926 கவுகாத்தி மாநாட்டின் தலைவராக எஸ் சீனிவாச ஐயங்காரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களே. இதே நடுவிலலாம் விட்டுட்டாங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் சேர்ந்தது தமிழ்நாட்டில் நடந்தது மட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்து சுதந்திரத்திற்கு முன்பாக சென்னையில் இந்திய தேசிய காங்கிரசின் மாநாடுகள் 7 முறை நடைபெற்றுள்ளன. பாருங்க, 885 இதுவும் சென்னையில் தான் பக்ருதீன் தியாப்ஜி, 1894 ஆல்பர்ட் வெப், 1898 ஆனந்த் மோகன் போஸ், 1903 லால் மோகன் கோஷ், 1914 ராஷ்பிஹாரி கோஷ். ஸோ இவங்க தீவிரவாத இயக்கத்தில், அதாவது ரெவல்யூஷனரிஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களோட முக்கியமான தலைவர்கள். 1927 MA Ansari. அடுத்து வர வீடியோவில் தமிழ்நாட்டு மிதவாதிகள் பற்றி பார்க்கலாம். பொதுவாக மிதவாதிகளின் தலைவராக கோபாலகிருஷ்ண கோகலே தான் சொல்கிறாங்க. அவரை பின்பற்றி தமிழ்நாட்டில் போனவங்க யாரெல்லாம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.